நாக்குனால தான் வீட்லேயும் வெளியிலையும் நெருக்கடி. ஆனால் அந்த நாக்குனாலையா வீட்டுனாலையான்னு சொல்கிறதுக்காக நாக்கை அடக்கி ஆடக்கூடிய நாவரசு வாசு சசிகுமார் அவர்களை வீட்டிலே என்று பேசுமாறு அழைக்கிறேன்.
நடுவர் உள்ளிட்ட நல்லவையை வணங்கி ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு, இன்றைய சூழலில் நெருக்கடி வீட்லையா வெளியிலையா? ஒரு ஆணினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட கேட்க போறேன். அதுக்கு நீங்களே பதில் சொல்லிடுவீங்க. இன்னைக்கு வீட்டுல நெருக்கடியா இல்ல வெளியிலையா?
சார், இந்த சங்கடத்தை நீங்கள் உறுப்பினர்களுக்கு கொடுக்கறத நான் அனுமதிக்க மாட்டேன். நாங்கள் வெளியில் வாயை திறக்காம தானே முப்பத்தஞ்சு வருஷம் குடும்பம் நடத்துகிறோம்.
அதுக்கு நானே பதில் சொல்றேன்,
மறுபடியும் இங்கே வந்து நீங்கள் கன்கரண்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்டால் எப்படி அது?
நானே பதில் சொல்றேன் சார். ஒரு ஆணுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி பெற்றோர்களுக்கு தெரியாம காதலிய பார்ப்பான். கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவிக்கு தெரியாம பெற்றோர்களை பார்ப்பான்.
நல்ல வேலை, நான் பயந்துட்டேன். மனைவிக்கு தெரியாமல் எங்கே காதலியை பார்ப்போன்னு சொல்ல போகிறீங்களா?
இப்ப சொல்லுங்க, நெருக்கடி வீட்லையா வெளியிலையா? என்ன நீங்க சொல்றீங்க? ஒண்ணு வேணாம் சார், நான் வந்து லவ் மேரேஜ். என் பொண்டாட்டிக்கிட்ட அப்படியே என் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி லவ் பண்றப்ப அப்படியே தயங்கி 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 போய் லவ் சொன்னேன். உடனே ஓகேன்ட்டா சார். ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு கேட்டேன், ஏண்டி பார்த்தோன்னையே என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, என்ன காரணம் அப்படின்னு. அவ சொன்னா, உன் கண்ணுல ஒரு பயம் தெரிஞ்சிச்சு. ஒண்ணு வேணாம் சார், நான் எளிமையா சொல்றேன், ஒன்றும் இல்லை. அன்னைக்கு வீட்டில் நல்லா தூங்கிட்டு இருக்கேன். இவன் அங்கேருந்து வந்து அத்தான் அத்தான் எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னா, எந்திரிச்சு காஃபி கொடுத்தா, காஃபி குடிங்க தான் அப்படின்னா. எனக்கு அப்படியே ஒண்ணுமே புரியல. ஏண்டி என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா அப்படின்னு. இல்லை இல்லை, அதிகமாக போட்டுட்டேன், வேஸ்ட் ஆகிடும், குடிச்சிட்டு படு அப்படிங்கிறான். வெளியில எவ்வளவு சந்தோஷமா நாங்க இருந்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு குடும்ப உறவுகள் சிக்கலாயிடுச்சா இல்லையா? ஒண்ணு வேணாம், ஒரு கவிதையில உங்களுக்கு அழகா எளிமையா சொல்றேன் சார். ஒரு கவிதை அழகா சொன்னா, அண்ணனுக்கு சுகம் இல்லை. இன்னைக்கு குடும்பத்தினுடைய நிலையை அழகா தோல் உரித்து காட்டினா நாலே வரியில ஒரு கவிஞன், அண்ணனுக்கு சுகம் இல்லை, ஆத்தாளுக்கு நேத்திக்கடன் ரெட்டை கெடா வெட்டணும்னு. அண்ணனுக்கு சுகம் இல்ல, ஆத்தாளுக்கு நேத்திக்கடன் ரெட்டை கெடா வெட்டணும்னு. நேந்தபடி ரெட்டை கெடா வெட்டியாச்சு, நேந்தபடி ரெட்டை கெடா வெட்டியாச்சு, கெடா வெட்டும் சண்டையில அண்ணனையே வெட்டியாச்சு. இப்படி இருக்கக்கூடிய உறவுகள் எப்படி உங்களுக்கு நிம்மதியை தரும், மகிழ்ச்சியை தரும்? நிச்சயமாக அது நெருக்கடியை தானத்தான் தரும். ஒண்ணு வேணாம் சார், ஈஸியா எளிமையா நான் சொல்லணும்னா, இன்னைக்கு முதியோர் இல்லங்கள் இன்னைக்கு பெருத்து போயிருக்குதுன்னா அதுக்கு யாருக்கு அடிப்படை காரணம்? ஒரு பெண் அழகா சொன்னா, இந்த நாட்டில் மட்டும் தன்னுடைய பெற்றோர்களை பார்த்து கொள்ளக்கூடிய உரிமையை கொடுத்திருந்தால், சட்டம் கொடுத்திருந்தால் இந்த ஊரில் முதியோர் இல்லமே இருந்திருக்காதுன்னு ஒரு பெண் ட்வீட் போட்டான். உடனே இதே மாதிரிதான் எல்லாம் கை தட்டினாங்க. அதுக்கு எங்க அண்ணன் சரவண பதிலுக்கு ஒரு ட்வீட் போட்டார். என்ன தெரியுமா? இந்த நாட்டில் ஒவ்வொரு பெண்ணும் மாமனார் மாமியார பெற்றோர்கள் போல் பார்த்து கொண்டால் இந்த ஊர்ல மட்டும் இல்லடா, உலகத்திலேயே முதியோர் இல்லம் இருக்காதுறான்.
உண்டா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய உறவுகள் சிக்கல்கள் பெருத்த அளவுல இன்னைக்கு வந்திருக்குதுன்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்ன சார்? ஒண்ணு வேணாம் சார், எளிமையான ஒரு சம்பவம். எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ரிட்டையர் ஹெட் மாஸ்டர், நல்லா சம்பாரிச்சவர் சார். அவங்க ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க. அவருக்கு ரெண்டு பசங்க. ஒரு பையன் சென்னையில சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கான். இன்னொரு பையன் கும்பகோணத்துல சாதாரண ஒரு வேலையில இருக்கிறான். அவங்க அப்பா மனைவி இல்லாதனால ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணுவார்னா, ஒரு மாசம் பெரியவன் வீட்டில் இருப்பாரு, ஒரு மாசம் சின்னவன் வீட்டில் இருப்பார். தேதி நாலு தேதி ஆயிடுச்சு. பெரியவன் வீட்டில் சென்னையிலேருந்து கும்பகோணத்துக்கு வரல. இப்ப பேரன் அப்பா அப்பா அப்பாட்ட போய் கேட்குறான், அப்பா அப்பா தாத்தா வரவே இல்லையப்பா, நாலு நாலு தேதி ஆயிடுச்சே அப்படின்னு கேட்குறான். கேட்டப்ப அப்பா சொன்னாரு, இல்லடா அண்ணன் கொண்டாந்து விட்டுருப்பாரு, என்னன்னு தெரியல, உங்க பெரிய அண்ணன் கொண்டாந்து விடல, என்னன்னு தெரியல, விட்டுருவாரு, வேணா ஃபோன் பண்ணட்டுமாண்ணா. அதெல்லாம் வேணாம், சும்மா இருங்க அப்படின்னா பொண்டாட்டி. இப்ப அந்த பையன் அப்பனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், அப்பா அப்பா நம்ம தாத்தாவுக்கு ரெண்டு பசங்க, தாத்தாவுக்கு ரெண்டு பசங்க, பாட்டி செத்து போனதுலேருந்து ஒரு மாசம் பெரியப்பா வீட்டில் இருக்கு, ஒரு மாசம் நம்ம வீட்டில் இருக்கு, ஆனா நீ பெத்திருக்கிறதோ ஒரே புள்ள நான் தான், உனக்கு வயசாயிடுச்சுன்னா ஒரு மாசம் என் வீட்டில் இருப்ப, இன்னொரு மாசம் எங்கப்பா போவேன்னு கேட்கிறான் சார். இப்படி இருக்கக்கூடிய உறவுகள் எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்கிறதா என்னுடைய கேள்வி. இந்த உறவு எங்க, இந்த உறவுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு எது விடிவு காலம் கொடுத்தது என்று சொன்னால் இந்த சமூகம் தான் உங்களுக்கு விடுதலை தந்தது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு செய்தி, குடும்ப நெருக்கடி இல்லாத காரணத்தினால்தான் ஊழலற்ற ஒப்பற்ற ஆட்சியை காமராஜர் தந்தார். குடும்பம் என்கின்ற நெருக்கடி இல்லாத காரணத்தினால்தான் மாணவர்களுக்கு கனவு காணுங்கள் கனவு காணுங்கள் என்று நல்வழியை ஏற்படுத்தி தந்தார் அப்துல் கலாம். குடும்பம் என்கின்ற ஒன்று இல்லா நெருக்கடி இல்லாத காரணத்தினால்தான் ஆன்மீகத்தை இந்த உலக அளவில் மலரச் செய்தார் சுவாமி விவேகானந்தர். குடும்பம் என்கின்ற நெருக்கடி இல்லாத காரணத்தினால்தான் தேசமும் தெய்வீகமும் என்னுடைய இரண்டு கண்கள் என்று சொல்லி இந்த நாட்டிலே புதிய மறுமலர்ச்சியை உண்டாக்கினார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று சொல்லி, குடும்பம் என்பது என்றைக்குமே பெரும் கஷ்டம், அதை நிவர்த்தி செய்வதற்கான வழி வெளியில் தான் இருக்கிறது என்பதை இந்த மன்றம் புரிந்து கொள்ளும் என்று நம்பி மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகின்றேன். நல்வணக்கம்.
மிக மிக அற்புதமாக தன்னுடைய வாதங்களை நாவரசர் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். குடும்பம் என்று ஒன்று இல்லாத காரணத்தினால்தான் இந்த ஐவர்களெல்லாம் இந்த நாட்டை கட்டி காக்கக்கூடிய உன்னதமான நிலை என்று ஒரு ஒரு அருமையான கருத்தை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்போ குடும்பமே இருக்கணுமா இருக்கக்கூடாதா, இல்லை இந்த குடும்பத்தினால் தொல்லை தாங்காமல் தான் அப்துல் கலாம் இப்படி ஆனாரா, இல்லை காமராஜருக்கு கல்யாணம் பண்ணியிருந்தால் ஒரு காலம் அவர் தேசத்தலைவராக ஆயிருக்க மாட்டாராங்கிற ஒரு சந்தேகங்கள் இந்த மன்றத்திற்கு எழுகிறது. அதனால் அதை போக்குவதற்காக தாரமங்கலம் வேலு செந்தில் கவிஞர் அவர்களை வெளியில் நெருக்கடி என்று பேசுவதற்கு அழைக்கின்றேன்.
எங்கே போனாலும் வெளியில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் வந்துங்க மனித வாழ்க்கையில் இவ்வளோதான் இல்லைங்க. வெளியிலன்னு வந்துட்டாவே அவனுடைய வாழ்க்கையே முழுக்க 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 ஏதாவது ஒன்றை சார்ந்து அவனுடைய வாழ்க்கை போயிடுது. வள்ளலாரே என்ன சொன்னாரு? கடை விரித்தேன் கொள்வாரில்லை கட்டி கொண்டேன் அப்படின்னாரு. இந்த சமூகங்கிறதுங்க ஒரு கேடுகட்ட சமூகங்க. நான் தப்பா சொல்றேன்னு நினைச்சிக்காதீங்க. பண்புடையார் பட்டுண்டுலகம் அகதின்றேல் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்னாங்களே, வெளியில இருக்கிறவன் யாராவது கேட்டாங்களா? நினைச்சு பாருங்க. நான் சொல்றேங்க, தமிழனுடைய பண்பாடும் கலாச்சாரமும் இன்னும் ஐயாயிரம் ஆண்டு காலம் கழித்து கீழே விழுந்தாலும் சரி, அவன் தமிழன் எவ்வளவு பண்பாட்டினுடைய உச்சியிலே உயரத்திலே இருந்தான் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளுங்க. யாராவது அது படிக்கிறோமா? யாராவது நினைச்சு பார்க்குறோமா? அன்னைக்கு ஒரு பையன் திருக்குறளை பற்றி சொல்கிறான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் அஜித் தலையை பற்றி வள்ளுவர் எழுதிட்டார் அப்படிங்கிறான். என்ன குறள்னு கேட்குறேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதுக்கு இன்னொரு பையன் வந்து சொல்கிறான், என்ன அஜித்தை பற்றி எழுதியிருக்காங்க, நயன்தாராவை பற்றி எழுதியிருக்காங்க சார், வள்ளுவர் நயன்தாராவை பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னு ஏன்ட்ட சொன்னான். என்னடா சொல்கிற அப்படின்னு அதுக்கு அவன் சொன்னான் பாருங்க ஒரு பாயிண்ட்டு எழுதியிருக்காருங்க சார் நயன்தாராவை பற்றி. பயந்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. உருப்படி ஆகுமா நாடு? இந்த நாடு உருப்படி ஆகுமா? நம்முடைய பத்திரிகையில அதிகபட்சம் நல்ல செய்திகள் வருதா, அதிகபட்சம் வெளியில் நடக்கக்கூடிய தீய செய்திகள் வருதா? எல்லாம் வந்து அவன் புகழுக்கு ஆசைப்படுறது, பெருமைக்கு எருவும் மேய்க்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் கொரோனா அப்படிங்கிற ஒரு அமைப்பு நம்மளை போட்டு இப்போ அழுத்துச்சு. இப்போ நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மை நாமே உணர்ந்து கொள்ளக்கூடிய நேரத்திலே நாம் இருக்கின்றோம். நம்மை நாமே அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம், எவரவர் குதவினர் எவரவர் குதவிலர், தமரவர் நினைவது தமை உணர்வதுவே என்று சொன்னார்களே. நம்மை நாம் உணரக்கூடிய நேரம் இப்பொழுது வந்து விட்டது. தயவு செய்து நான் சொல்றேன், அந்த வீடு இருக்கு பாருங்க, தெய்வங்க. நான் எதுக்காக சொல்றேன் வர சொல்ல வரேன் அப்படின்னா, வெளியிலே இருப்பதை காட்டிலும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட, அந்த பெரியவங்க கூட, அப்பா கூட, அம்மா கூட, ஒரு உறவுகளோடு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, அந்த வாழ்க்கை தாங்க உண்மையான வாழ்க்கை. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், மனதை உருக்கக்கூடிய இந்த பாடலெல்லாம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை கொடுக்கும். ஆக உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் இந்த இந்த அற்புதமான நேரத்திலே வணங்கி, அருமையான தலைப்பு இன்றைய சூழ்நிலையில் அதிக நெருக்கடி வீட்டிலா வெளியிலா என்றால், வீடு என்பது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு நெருக்கடியை கொடுத்தாலும் அங்கே நமக்கு ஆறுதல் கிடைக்கும். ஆனால் வெளியிலே நெருக்கடிகள் வந்தால் அந்த நெருக்கடிகளுக்கு மருந்து போடுவதற்காக வீடு இருந்தாலும் அதிகமான நெருக்கடிகள் வெளியிலே தான் இருக்கின்றது என்பதை மட்டும் நீங்கள் தீர்ப்பாக கூற வேண்டுமாய் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.